Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2020 ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமானது மார்ச் மாதத்தில் நடக்க போகுது. அதாவது இந்த சந்திர கிரகணத்துடைய தேதி, நேரம், எந்த நேரத்தில் இந்த கிரகணம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நடக்கக்கூடிய இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சந்திர கிரகணத்துடைய தேதி, நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக கண்டிப்பா இருக்கலாம். சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில் சூரியன் வரும்போது அந்த வானியல் நிகழ்வு சந்திர கிரகணமாக அமைகிறது. சந்திர கிரகணம் சனாதன தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக சொல்லலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மங்களகரமான மற்றும் மங்களமான செயல்கள் தடை செய்யப்படுகிறது. இந்த 2025ஆம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் எப்போ நிகழப்போது, இதனுடைய நேரம் என்ன, சூத காலம் மற்றும் பிற முக்கியமான விஷயங்களை வாங்க பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு ஜோதிட கணக்குகளின்படி பார்க்கும் பொழுது மார்ச் 14ஆம் தேதி அன்று நிகழப்போகுது. இந்த சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி காலை 9:29 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:29 மணிக்கு முடிவடையும். 2025ஆம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு தகவல் ரீதியாக சொல்லலாம். இதன் காரணமாக பார்க்கும் பொழுது சூத காலமும் நம்மளுடைய நாட்டில் செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லப்படுது. நாசாவினுடைய வலைதளத்தின்படி 2025ஆம் ஆண்டின் முதல் கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்காவில் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்தின் சூத காலம் எப்பொழுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பு சூத காலம் நடைபெறும். ஆனால் இந்தியாவில் சந்திர கிரகணம் தென்படாது அப்படின்னு சொல்லலாம். இதனால சூத காலமும் இந்தியாவில் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகணத்தின் போது நீங்க எந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம், எந்த மாதிரி விஷயங்களில் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது வழிபாடு செய்வதற்கு முக்கியமாக தடை செய்யப்படுகிறது. கிரகண காலம் வரை கோவில்களில் கதவுகள் மூடப்பட்டிருக்கும். இந்த நேரத்தில் கடவுள்கள் மற்றும் தேவியர்களின் சிலையை தொடுவது கண்டிப்பா தவிர்க்கலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது ராகுவின் தாக்கம் கண்டிப்பா அதிகரித்து செயல்படும். இந்த காலகட்டத்தில் இதனால நீங்க உணவை சமைக்கவோ அல்லது உட்கொள்ளவே கூடாதுங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் குழந்தைகள் உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்க உணவை கண்டிப்பா உண்ணலாம். ஜோதிடத்தின்படி கிரகணத்தின் போது கண்டிப்பா ஒருவர் தூங்கவே கூடாதுங்க. அதே போல இந்த நேரத்தில் நீங்க எந்தவித கூர்மையான பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இந்த கிரகணத்தன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயங்களை பின்பற்றி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இதனால் ஏற்படாது. ஸோ உங்களால் முடிந்த இந்த சந்திர கிரகணம் அன்று நீங்கள் இந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை, எதிர்மறையான சக்திகளை நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு ரிஷபராசினியர்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பின்பற்றலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் ரிஷபராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசினியர்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை இந்த நேரத்தில் கதவை தட்டக்கூடிய ஒரு பொன்னான காலமாக கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த கிரகணத்துடைய காலத்தால் இனி நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சனி பயிற்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி நிகழப்போகுது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை மீன ராசியிலே சனி பகவான் இருக்க போகிறார். பொதுவாக ஒரு ராசியில் அதிக காலம் இருப்பது சனி பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகமாக சனி பகவான் அமைகிறது. 12 ராசிகளிலும் எந்த ராசியில் சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமாக இந்த கிரகம் அமைகிறது. கெட்டது இரண்டின் தாக்கமும் அதிக அளவு உங்களுக்கு ஏற்படலாம். இதனால மக்கள் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அதிக அளவு உற்று கவனிக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படுகிறது. ஸோ இந்த சனி பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுனால இதனுடைய கிரகணத்துடைய தாக்கத்தால், அதாவது இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் சனி பெயர்ச்சினால ஏற்படாது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லப்படுது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில், அதாவது ரிஷபராசிக்கு எந்தவித பலன்கள் கிடைக்க போகின்றன, எந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த கிரகணம் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியில சுக்கிரனும் குருவும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை அடைந்திருக்கக்கூடிய நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான நல்ல காலமாக அமையலாம். ராசிநாதன் உச்சத்தோடு பரிவர்த்தனை அடைந்துள்ள இந்த நேரத்தில் மனதில் புதிய தெளிவு ரிஷபராசி நேயர்களுக்கு பிறக்கலாம். தெளிவான முடிவுகளை இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் நீங்க எடுக்கலாம். என்ன மாதிரி தெளிவான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னு தெரிய வரும். யார் உங்க வாழ்க்கையில நல்லவராக இருக்காங்க, யார் கெட்டவராக இருக்காங்க அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரிய வரலாம். அதே போல உங்க வாழ்க்கையில தேவை என்பது என்ன, தேவையில்லாத விஷயங்கள் என்ன அப்படின்றத குறித்து தெளிவான முடிவுகளை நீங்க எடுக்கலாம்.
தீமையான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் ரிஷபராசினியர்கள் கண்டிப்பா தள்ளி போடலாம். இந்த கிரகணத்துடைய காலத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் காரியத்தை சரியாக செய்ய வேண்டிய அமைப்புகள் உங்களுக்கு சுப அமைப்பாக ஏற்படும். 11ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னா வலுத்திருப்பதால் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் ரிஷபராசினியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கூட கிடைக்கலாம். எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை உருவாகலாம். 7, 5, 9 சுபத்துவத்தை அடைந்துள்ள இந்த நிலையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கூட உண்டாகலாம். ஏற்கனவே பிறந்திருக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் கூட இது தீர்ந்து போய் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு காலகட்டமாக அமையலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைக்கக்கூடிய ஒரு தாக்கமாக உங்க வாழ்க்கைக்கு கண்டிப்பா அமைய போகுது. பெரிய அளவில் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படாது. இரண்டாம் அதிபதி நீச்சம் அடைந்திருக்க இந்த காரணத்தினால் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படாது. அந்நிய இன மத மொழி பேசக்கூடியவர்கள் நன்மைகள் உண்டாகலாம். பொருளாதாரத்தில் நல்ல வரவுகள் ஏற்படும். அதே போல வெளிநாடு, வெளி மாநிலம், அரபு நாடுகளில் இருந்து பணம் உங்களுக்கு வரலாம். நல்ல செய்திகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசினியர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் சாதகமான நன்மைகள் மட்டுமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நீங்க வாழக்கூடிய ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசிநாதன் உச்சத்தை அடைந்துள்ள இந்த நேரத்தில் பிரச்சனைகளை தைரியத்தோடு நீங்க சமாளிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கம் ரிஷப ராசினியர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி காரணமாக அதுல ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பா இந்த கிரகணம் உங்களுக்கு தள்ளி போட செய்யலாம். அதே போல இந்த கிரகணத்துடைய தாக்கம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை முற்றிலும் குறைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் ரிஷப ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரமா, அதே போல எதையும் துணிச்சலாக சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமா கண்டிப்பா இருக்கலாம். எந்த அளவுக்கு ரிஷப ராசினியர்கள் இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் துணிச்சலா மிகுந்த தைரியத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். ஸோ இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு ரிஷப ராசினியர்கள் கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். அதே போல இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் நீங்க எதிர்பார்க்காத வகையில உங்களுக்கு அதிர்ஷ்டமும் கண்டிப்பா தேடி வரும். பண ரீதியாக உங்களுக்கு எந்தவித கஷ்டமுமே இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படிங்கிறது உறுதியாகவே சொல்லப்படுது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய வகையிலும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிந்த அளவுக்கு ரிஷபராசினியர்கள் இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி நடந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த சந்திர கிரகணம் எப்போ நிகழப்போகுது, என்று நடக்க உள்ளது, எந்த நேரத்தில் தோன்றி எந்த நேரத்தில் மறையும் அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல் இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் மேசராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய ரிஷப ராசினியர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ ரிஷபராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் பார்க்கும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.